ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன இந்த பதிவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு செடியை பற்றி தான் அங்கே பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இது பேர் எருக்கஞ்செடி. அது நல்லாவே எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எருக்கஞ்செடியில் ரெண்டு ரகம் இருக்கு இல்லையா? ஒன்று வந்து ஒயலட் கலர், ஒன்று வந்து ஒயிட் கலர். இப்போ நம்ம பார்க்குறது வந்து இது ஒயிட் கலர் தான். உங்களுக்கு தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன். இது இருங்க, ஃபஸ்ட்டு நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். என்னோடய அக்கா பசங்க இருக்காங்க, குட்டி பசங்க. அவங்க சொல்லுவாங்க ஆக்சுவலாக வந்து இது அம்மா உங்களுக்கு எதாவது வேணும்னா நீங்கள் ப்ரே பண்ணிவிட்டு இப்படி உடைங்க, உடைக்கிறப்போ சவுண்டு கேட்குதா? இருங்க. கேட்குது. இந்த மாதிரி நீங்கள் ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணுங்க, நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன், எனக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நான் என்ன ப்ரே பண்ணேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ வியூ போகணுன்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஓகே. இப்போ என்ன இந்த பதிவில் பார்க்குறோன்னா, நான் கேள்விப்பட்டது உண்மையாக இல்லையான்றதை நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வெள்ளை எருக்கஞ்செடி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா குங்கும மஞ்சள்லாம் வச்சு சாமிக்கு ரேஞ்சாக வந்து அதுக்கு ஈக்குவலாக கும்பிடுறாங்க. ஏதோ சாமி சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணுறாங்க, பூஜைலாம். ஒரு சிலர் வந்து இதை காற்று கருப்புலாம் அண்டக்கூடாதுன்னா இந்த குச்சியை வந்து வாசலில் கயிறு மாதிரி கட்டுறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து குழந்தைக்கு வந்து இந்த கயிறு மாதிரி திரித்து அருணா கயிறு கட்டுறாங்க, கால் கயிறு கட்டுறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றது எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நினைக்கிறவங்க கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிற தப்பு இல்லைல்ல. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போது போயிட்டுருக்க ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய செடி வந்து அடியோடு மறக்கப்படுறது, அடியோடு பிடுங்கி போடப்படுது. அதே மாதிரி அந்த இடத்தெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வீடு கட்டிடுறோம். ஸோ நிறைய செடிங்களோட இருக்கிற பெனிஃபிட்டோ நல்ல விஷயம் கெட்ட விஷயம் நமக்கு தெரியாமலே போயிடுது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இப்போ யூடியூப் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இல்லைங்க, இன்னும் ஒரு 50 வருஷம் நான் இன்னும் எத்தனை வருஷம் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. பட் நான் போனதுக்கப்புறம் 50 வருஷம் கழித்து கூட என்னுடைய தலைமுறை இந்த வீடியோஸை பார்க்குறதுக்கான வாய்ப்பு வந்து யூடியூப் கண்டிப்பாக பண்ணுது. ஸோ உங்கள் கமெண்ட்ஸும் அந்த மாதிரி தான், விலை மதிக்க முடியாதது. சும்மா ஏதோ எங்கள் தலைவர் அங்கே உட்கார வச்சுட்டு நான் இங்கே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நம்ம வண்டியோடு சேர்த்து உக்காந்துருக்காரு. அவர் பரிதாபமாக உட்காந்துருப்பார் எப்பயும். அங்கே பாருங்கள், எப்பயுமே அப்படி தான் உட்கார வச்சுருவேன், எடுப்பேன். நான் வீடியோ எடுக்கிறேன்னா அவரை போட்டு படுத்திடுவேன். ஸோ அதனால் வந்து உங்களோட விலை மதிக்க முடியாத கமெண்ட்ஸுக்கு ஒரு மரியாதை இருக்குது. நான் கண்டிப்பாக அதுக்கு தலை வணங்குறேன். ஸோ அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த செடியில் வந்து எவ்வளோ எறும்பு இருக்குது பாருங்கள். நான் தொடலான்னு பார்த்தேன். இங்கே பாருங்கள், கிளியராக உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இருங்க, க்ளோஸ்அப் போக போக இது இதில் எறும்பு இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் ஒரு பூச்சி தெரியுதா? இதெல்லாம் பார்த்தா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது கிட்ட போக. இதை பாருங்க, தெரியுதா? எனிவே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஆமாங்க, இது உண்மையிலுமே இதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி உண்மையில் காற்று கருப்புக்கு பண்ணுறது, அதான் காற்று கருப்பு அண்டாமல் இருக்கிறது, வீட்டு வாசலில் கட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் எந்த மாதிரியானதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் சஜஸ்ட் பண்ணுவேன், நான் சொல்லுவேன். அப்புறம் இது வந்து உண்மையிலே விலை மதிக்க முடியாத செடி தானான்றதே நான் தெரிஞ்சுக்கிறேன். Anyway, thank you so much. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் ஐடியா ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் போட்டுப்பாங்க. வரட்டா.